இன்றைக்கி கதிரும் ராஜியும் ரொம்பவே வந்து ரொமான்டிக்காக இருக்காங்க. கதிர் வந்து சொல்லவே வேணாம், வேறு லெவலில் போய்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கோமதி வந்து இதுவரை முடியலை முடியலைன்னு சொல்லி ஆக்ஷன் வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பாண்டியனை எப்படியாச்சும் பேச வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் பாண்டியன் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கியே போய்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக லெட்டர்லாம் எழுதி மீனாவும் கோமதியும் வந்து கொண்டு போகிறாங்க. கொண்டு போகிற வழியில் முத்துவேலையும் சக்திவேலையும் பார்த்து ஏழரையை கூட்டிடுறாங்க. உங்களால் தான் என் புருஷன் என்கிட்ட வந்து பேச மாட்டுறாரு, உங்களை சாப்பிட கூப்பிட்டா சாப்பிட்டு பேசாமல் போக வேண்டியதானே, உங்களை எதுக்கு தேவையில்லாதான் பேச சொன்னா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. மீனாவும் கோமதியும் லெட்டரை வந்து கொடுக்குறாங்க. பாண்டியன் வந்து கசக்கி தூக்கி வீசிடுறாரு. மீனா கோமா, அத்தை நீங்கள் இதுக்கு மேலே அவர்கிட்ட கெஞ்ச வேணாம், வாங்க முதல்ல கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து போயிடுறாங்க. ஒரு பக்கம் ராஜி வந்து படித்து முடிச்சுட்டு வெளியில் வராங்க. வெளியில் வரும்போது கதிர் வந்து தூங்கி விழுந்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் ரூமில் போய் தூங்கலாம்ல, அங்கே போய் ரெஸ்ட் எடுக்காமல் நீங்கள் ஏன் இங்கே வந்து தூங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப பசிக்குது, வா போய் சாப்பிட்டுட்டு பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பீச்சுக்கெலாம் போகிறாங்க. கசக்கி போட்ட லெட்டரை வந்து பாண்டியன் வந்து எடுக்கிறாரு. எடுத்து படிப்பாரா என்னன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். சீரியல் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.